ஃப்ரைடே மார்னிங் இன்றைக்கி காலையில் எந்திரிக்கிறது நிஜமாவே ரொம்ப கஷ்டமாக தான் வந்து இருந்துச்சு. ஏன்னா நேற்று ஃபுல் டே செம வேலை இருந்ததுனால எந்திரிக்கும் போதே காலையில் வந்து பார்த்திங்கன்னா நாலரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இன்றைக்கி அஞ்சரை மணிக்கு தான் பிரம்ம முகூர்த்த விளக்கே வந்து வச்சுருந்தேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட இருபத்தி ஓராவது நாள். நல்லபடியாக இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து பண்ணி முடிச்சிட்டேன். நிஜமாவே காலையில் இதை மிஸ் பண்ணிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை இருந்துகிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி பேசாமல் ஒரு நாள் தூங்கிடலாமா அப்படி கூட மனசு வந்து சொல்லிக்கிட்டே தான் இருந்துச்சு. அதையும் தாண்டி எந்திரிச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அஞ்சரை மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்த பூஜையை நல்லபடியாக பண்ணதில் நிஜமாவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. நேற்று நிறைய பேர் பண்ண முடியல, இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நீங்களும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே உங்களுக்காக வேண்டிக்கிறேன். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எல்லா விஷயங்களும் நல்லதாக மட்டுமே நடக்கணும். கண்டிப்பாக நானும் உங்களுக்காக ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். நீங்களும் எனக்காக ப்ரேயர் வந்து பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேருக்கு ரிப்ளை பண்ண முடியல, சீக்கிரமாக பண்ணுறேன். Thank you.